Hi friends, Ammu creation சேனலுக்கு வந்த எல்லாரையும் மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறேன். நம்ம இந்த blouse cutting video போடுறேன்னு ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவில் ஆல்ரெடி போட்டிருந்தேன். அந்த ஷார்ட்ஸுக்கு செம்ம சப்போர்ட் கொடுத்தீங்க, எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் கேட்டதுனால தான் இன்றைக்கி இந்த லாங் வீடியோ போடுறேன். ஸோ இந்த வீடியோவில் blouse cutting ஃபுல்லாக டீட்டெயிலாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தெளிவாக காட்ட போகிறேன். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ளவுஸோட அளவு நாற்பத்தி ஒரு இன்ச்சு சைஸு. இவங்கள மெஷர்மெண்ட் படி தான் மெஷர்மெண்ட் எடுத்திருக்கேன் அவங்க கஸ்டமரை. அந்த மெஷர்மெண்ட் படி தான் இப்போ க கட் பண்ண போகிறேன். அதை எப்படி கட் பண்ணுறேன் அப்படிங்கிறத கவனமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் புரியும். இப்போது கிளாத்தை ரெண்டாக மடித்து போட்ட மாதிரி அப்படியே போட்டிருக்கேன். கீழே வந்து ஒரு லைன் போட்டுக்கலாம். ஏன் அப்படின்னா கீழே வந்து கிளாத்தை அன்ஈவனாக இருக்குது, அதனால அந்த லைன் போட்டிருக்கேன். அதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு டூ இன்ச்சு இடுப்பில் மடித்து தைப்போம்ல, அதுக்காக ஒரு ரெண்டு இன்ச்சு வந்து மார்க் பண்ணி அதில் அதில் வந்து ஒரு லைன் போடுறேன். இது இடுப்பில் மடிச்சு அடிக்கிறதுக்காக இந்த இந்த கிளாத்தை விட்டுருக்கேன். இப்போது ப்ளவுஸோட உயரம் வந்து பதினஞ்சு இன்ச்சு. நான் இப்போ மார்க் பண்ணுறது ரெடி அளவுக்கானது பதினஞ்சு இன்ச்சு ரெடி அளவு. அதை மார்க் பண்ணிப்போம். கரெக்டாக டேப் வச்சுட்டு பதினஞ்சு இன்ச்சு மார்க் பண்ணுங்கள். கொஞ்சம் தள்ளி வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. லைனை வந்து நேராக போடுறதுக்கு தான். கொஞ்சம் கொணலாக போட்டாலும் தப்பாயிரும். அதுக்காக லைனை வந்து ஸ்கேலை வச்சு நேராக போடுங்க. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கூட அளந்து அதுக்கப்புறம் லைன் போடுங்க. இப்போது இங்கேருந்து பதினஞ்சு இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். ரெண்டு இன்ச்சு இடுப்புக்கு வந்து விட்டுருக்கேன். அது போக ஷோல்டருக்கு பிடிச்சடிப்போம்ல, அதுக்காக ஒரு ஆஃப் இன்ச்சு ஆஃப் இன்ச்சு தையலுக்கான அளவு. தையலுக்கு ஆஃப் இன்ச்சு விட்டுருக்கேன். அது போக கீழே ரெண்டு இன்ச்சு தையலுக்கு விட்டுருக்கேன் இடுப்புக்கு மடிச்சு அடிக்க. அது போக ரெடி அளவு பதினஞ்சு இன்ச்சு உயரம் ப்ளவுஸோட உயரம் எடுத்திருக்கேன். இப்போது கழுத்தோட அகலம் இவங்களுக்கு நாற்பத்தோரு இன்ச்சுக்கு கழுத்தோட அகலம் மூணே கால் வைக்கலாம். மூணே கால் வச்சுருக்கேன். இப்போ நான் இப்போ மார்க் பண்ணுறது நான் ரெடி அளவு தான் மார்க் பண்ணுறேன், சரியாக பாருங்கள். அதுக்கப்புறம் நெக்கோட உயரம் வந்து ஆறரை, இதுவும் ரெடி அளவு தான். மூணே கால் கீழே மூணே கால் மார்க் பண்ணிக்கோங்க. போட்டுட்டு பாக்ஸ் போட்டுக்கோங்க.
பாக்ஸ் போட்டுட்டு இதுக்கான தையல் அளவு விடணும்ல, இதுக்கான தையல் அளவு உள்ளே ஆஃப் இன்ச்சு விடணும். இது நான் மார்க் பண்ணியிருக்கிறது வந்து ரெடி அளவு, அதுக்கு தையல் அளவு உள்ளே விடணும். அதுக்கு ஒரு பாக்ஸ் போட்டுக்கலாம். உங்களுக்கு தெரியறதுக்காக நான் பாக்ஸ் போடுறேன். இங்கேருந்து ஒரு ஆஃப் இன்ச்சு, கீழேருந்து ஒரு ஆஃப் இன்ச்சு மார்க் பண்ணணும். தச்சு முடிக்க உங்களுக்கு இந்த அந்த லைனில் தான் நான் வளைவு போடுவேன். தச்சு முடிக்க உங்களுக்கு அந்த மூணு மூணே கால் இன்ச்சுக்கு போயிடும். இப்போ இதில் வளைவு போடுவோம். ரவுண்டு நெக்குக்காக நான் வரைஞ்சிட்டுங்க. இப்போது நம்ம கட் பண்ண போகிறது இந்த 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 வளைவில் தான் கட் பண்ணுவோம். உள்ளே போட்டிருக்கோம்ல வளைவு போட்டு அதில் தான் கட் பண்ணுவோம். நம்ம தச்சு முடிக்க அந்த இது வரும். உங்களுக்கு த வளைவு போட தெரியல அப்படின்னா இதை மாதிரி ஒரு ஃப்ரெஞ்ச் கர்வ் வாங்கி வச்சுக்கோங்க. அதை வச்சு நீங்கள் பிகினர்ஸ் வந்து இதை வச்சு இந்த ஸ்கேலை வச்சு நீங்கள் வளைவு போட்டுக்கோங்க, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஃப்ரீ ஹேண்டில் வரைய வராதவங்க இந்த ஸ்கேலை வச்சு வரைஞ்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த வளைவில் தான் கட் பண்ணுவோம். அடுத்து ஷோல்ட்ரு அகலம், ஷோல்ட்ரு அகலம் ரெண்டரை இன்ச்சு. அதாவது நான் அந்த மூணே கால் இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம்ல, அதுலேருந்து ரெண்டரை இன்ச்சு மார்க் பண்ணி அது அதுக்கு அடுத்து ஒரு ஆஃப் இன்ச்சு தையலுக்கு ஸ்லீவை ஜாயின் பண்ணுவோம்ல, அதுக்காக ஒரு ஆஃப் இன்ச்சு விட்டுருக்கேன். நான் ரெடி அளவுலேருந்து தான் ரெண்டரை இன்ச்சு மார்க் பண்ணி அது போக ஒரு ஒரு ஆஃப் இன்ச்சு ஸ்லீவை ஜாயின் பண்ணுறதுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். புரியுதா? நான் உள்ளே ஒரு பாக்ஸ் போட்டிருக்கோம்ல நெக்கில், அதிலேருந்து மார்க் பண்ணலை. ரெடி அளவுலேருந்து தான் ரெண்டரை இன்ச்சு மார்க் பண்ணி அது போக ஆஃப் இன்ச்சு மார்க் பண்ணால் மொத்தம் ரெடி அளவுலேருந்து மூணு இன்ச்சு க ஷோல்டரோட அகலம் வரும். அதுக்கப்புறம் கீழேயும் அதே மாதிரி மார்க் பண்ணிப்போம். மார்க் பண்ணிவிட்டு நேர கோடு போடுறதுக்காக, இல்லை அப்படின்னா நீங்கள் ஸ்கேலை வச்சு போடுறப்ப அங்கேயும் இங்கேயும் சரிவாக போட்டுருவீங்களே, இப்படி அப்படி சரி ச சரிவாக வச்சுருவீங்கள்ல, அதுக்காக தான் கீழே ஒரு மார்க் பண்ணிட்டீங்கன்னா அந்த அந்த லைனையும் இந்த லைனையும் ஜாயின் பண்ணிக்கலாம். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியல அப்படின்னா திரும்ப ரிவ்யூ பண்ணி பாருங்கள். இப்போது ஆம்கோலோட உயரம் வந்து ஆறு இன்ச் மார்க் பண்ணி அதில் ஒரு லைன் போடுறேன். நாற்பத்தி ஓரு இன்ச்சு ப்ளவுஸுக்கு ஆறு இன்ச்சு ஆம்கோல் உயரம் வச்சு அதில் பாக்ஸ் போட்டிருக்கேன்.
புரியல அப்படின்னா கமெண்டில் கேளுங்க, நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். இப்போ நாற்பத்தி ஒரு இன்ச்சு ப்ளவுஸு, உடம்பு சுற்றளவு நாற்பத்தி ஒன்று, அதில் பாதி இருபதரை வரும். இருபதரையோட நம்ம ஒன்றரை இன்ச்சை கூட்டணும். இது ஏன்னா இது காட்டன் ப்ளவுஸு, நார்மல் ப்ளவுஸ் போடுவோம்ல, அந்த அந்த நார்மல் ஃபுல் வாயில் அப்படின்னு சொல்லுவாங்க, காட்டன் ப்ளவுஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த துணி அது. அதனால் இருபதரை வருது. இருபதரையோட ஒன்றரை இன்ச்சை நம்ம கூட்டணும். அப்போ இருபதரை, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, ஒன்றரை இன்ச்சை கூட்டணும் அப்படின்னா இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு வரும். இந்த இருபத்தி ரெண்டில் பாதியை தான் இப்போ நம்ம இதில் மார்க் பண்ண போகிறோம். திரும்பவும் சொல்கிறேன், நாற்பத்தி ஓரு இன்ச்சில் பாதி இருபதரை, இருபதரையோட ஒன்றரை இன்ச்சை கூட்டினா இருபத்தி ரெண்டு வருது. அதில் பாதி இருபத்தி ரெண்டரையில் பாதி எவ்வளோ வருது? பதினொன்று வரும். இருபத்தி ரெண்டில் பாதி பதினொன்று. அதை தான் இதில் மார்க் பண்ணுறோம். உடம்போட சுற்றளவு ஒரு பக்கத்தோட சைஸு பதினொன்று. பதினொன்று போக ஒரு ஒன்றரை இன்ச்சு தையலுக்கான அளவு சைடில். அதே மாதிரி கீழேயும் அதே அளவை கீழேயும் மார்க் பண்ணிக்கோங்க. பதினொன்று ப்ளஸ் ஒன்றரை இன்ச்சு தையலுக்கான அளவு போட்டுட்டு இதில் லைன் போட்டுக்கோங்க. நான் சொன்னது புரியும்னு நினைக்கிறேன். புரியல அப்படின்னா திரும்பியும் வச்சு பாருங்கள், வீடியோவை பேக் போய் திரும்ப வச்சு பாருங்கள், உங்களுக்கு கரெக்டாக புரியும். இப்போது இந்த ஹாம்கோல் அளவு நம்ம ரவுண்ட் போடுறதுக்கு ஒன்றே கால் இன்ச்சு அந்த கார்னர்லேருந்து ஒன்றே கால் இன்ச்சு மார்க் பண்ணி ஒரு வளைவு போட்டுப்போம். ஒன்றே கால் இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு அதை அப்படியே வளைச்சி போட்டுக்கலாம். வளைவு போட வராதவங்க பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா இந்த ஸ்கேலை வச்சு ஃப்ரெஞ்சு கர்வ் வச்சு எப்படி வைக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். அதை மாதிரி வச்சு நீங்கள் வளைவு போட்டுக்கோங்க. அதை கரெக்டாக அப்படி வச்சு அந்த லைனும் இந்த லைனும் ஜாயிண்ட் ஆகாத மாதிரி வச்சுட்டு வளைவு அந்த வளைவு போட்டிங்கன்னா நீட்டாக வரும். இந்த ஸ்கேல் வாங்கி வச்சுக்கோங்க. இப்போது மார்க் பண்ணதை அப்படியே கட் பண்ணிக்கலாம். நம்ம என்ன லைன் போட்டிருக்கோமோ அந்த லைன்லேயே கட் பண்ணுங்கள். அப்போ தான் துணி வேஸ்ட் பண்ணாமல் அடுத்தடுத்து எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த வளைவுலாம் கத்திரிக்கோலை எடுக்காமல் நீ கட் நீட்டாக கட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பக்கத்துலலாம் ஒரு கட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஸ்லீவ் எப்படி கட் பண்ணலான்னு பார்ப்போம். ஒரு சைடு பேக்கு பேக் பீஸ் எடுத்துட்டோம். அதோட ஆப்போசிட் சைடில் ஸ்லீவ் கட் பண்ண போகிறோம். ரெண்டாக துணி மடித்து போட்டிருக்கிறதுல அப்படியே தூக்கி நாலாக போடுறோம். திரும்பவும் ரெண்டாக மடித்து போடுறோம்.
நாலாக மடித்து போட்டதுக்கப்புறம் அதுலேயும் கீழே அன்ஈவன் இருந்துச்சு அப்படின்னா அதில் ஒரு லைன் போட்டுக்கோங்க. இப்போது அதிலிருந்து ஒன்றரை இன்ச்சு தையலுக்கான அளவு ஹெம்மிங் பண்ணுவோம்ல, அதுக்காக ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணுறேன். மடிச்சு அடித்து ஒன்றரை இன்ச்சு ஹெம்மிங் பண்ணுறதுக்காக, அது ஹெம்மிங் பண்ணுறதுக்கான தையலுக்கான அளவு. அது போக ஸ்லீவோட உயரம் பதினோரு இன்ச்சு. பதினோரு இன்ச்சு அப்படிங்கிறது ரெடி அளவு. ரெண்டு பக்கம் மார்க் பண்ணி கரெக்டாக அந்த லைனை போடுங்க, நேராக வரும். அது அது போக மேலே ஸ்லீவையும் உடம்புலையும் ஜாயின் பண்ணுவோம்ல, அதுக்காக ஒரு ஆஃப் இன்ச்சு தையலுக்கான அளவு. இப்போது இதை நேராக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன் அப்படின்னா உங்களுக்கு குழப்பாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம உயரமும் தையலுக்கான அளவையும் விட்டுட்டு நேராக கட் பண்ணி எடுத்துட்டோம். இதுக்கப்புறம் ஸ்லீவுக்கு எப்படி வளைவு போட்டு வரையணும் அப்படிங்கிறத சொல்லுவோம், பார்ப்போம். அது அன்ஈவனாக இருக்கிறதுக்கு ஒரு லைனு, அப்புறம் ரெண்டு இன்ச்சு ஹெம்மிங்க்கு விட்டுருக்கேன், ஒன்றரை இன்ச்சு ஹெம்மிங்க்கு விட்டுருக்கேன். அது போக ரெடி அளவு பதினோரு இன்ச்சு, அது போக தையலுக்கான அளவு மேலே ஆஃப் இன்ச்சு விட்டுருக்கேன். இப்போது கை கையோட வளைவு வரையணும்ல, அது எப்படி வரையணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். நம்ம பேக் பீஸ் கட் பண்ணோம்ல, அதை அப்படியே அது மேலே வச்சு அந்த ஆஃப் இன்ச்சு ஷோல்டருக்கு விட்டுருக்கோம், அந்த சைடில் ஒன்றரை இன்ச்சு விட்டுருக்கோம்ல, அதை ரெண்டையும் மடிச்சுட்டு அதை அப்படியே அந்த வளைவாக போட்டு அதில் ஒரு மார்க் பண்ணுவோம். மேலேருந்து ஒரு மூணு இன்ச்சு மார்க் பண்ணி அதில் ப்ளஸ் மார்க் போட்டாச்சு. அதுக்கப்புறம் லைட்டாக அப்படியே வளைச்சி ஒரு ஒன்று இன்ச்சுக்கு நேராக இருக்கிற மாதிரி அப்படியே மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக வளைச்சி அதில் லைனோடு சேர்த்துருங்க. நீங்கள் பேக் பீஸை வச்சு ஹாம்கோல் அளவை ஸ்லீவில் போட்டு மார்க் பண்ணிங்க அப்படின்னா ஹாம்கோல் வந்து கரெக்டாக ஃபிட் ஆகும். ரெண்டும் பே பேக் பீஸுக்கும் ஸ்லீவுக்கும் கரெக்டாக செட் ஆகும். அதனால தான் பேக் பீஸை வச்சு நான் ஆம்கோல் வளைவு வரைஞ்சிருக்கேன். அது எப்படி அப்படிங்கிறத திரும்ப ஒருக்கா காட்டுறேன், அப்போ உங்களுக்கு புரியும். வளைவு வரைய தெரியாதவங்க ஆம்கோல் ஸ்கேலை வச்சு மார்க் பண்ணிக்கலாம். பிகினர்ஸ் வந்து இந்த ஸ்கேல் வாங்கி வச்சுக்கோங்க, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் மார்க் பண்ணுறதுக்கு.
அடுத்து கையோட சுற்றளவு மார்க் பண்ணுவோம். கையோட சுற்றளவு வந்து மொத்த சுற்றளவு வந்து பதிமூணு, அதில் பாதி ஆறரை, ஆறரை வரும். அந்த ஆறரையை வந்து இதில் மார்க் பண்ணிப்போம். ஆறரை மார்க் பண்ணிவிட்டு அது போக ஒன்றரை இன்ச்சு தையலுக்கு மார்க் பண்ணுங்கள். ஆறரை வந்து ரெடி அளவு, அது போக ஒன்றரை இன்ச்சு தையலுக்கான அளவு. இப்போது அந்த அளவையும் இதையும் அந்த அந்த லைனையும் இந்த லைனையும் ஜாயின் பண்ணிக்கலாம். இதை இப்போது கட் பண்ணலாம். அர்க்காத் பண்ணுற இடத்துல அர்க்காத் பண்ணிக்கோங்க. அது உங்களுக்கு தை ஸ்டிச் பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், அதுக்காக தான். திரும்பவும் காட்டுறேன் பாருங்கள். அந்த தையலுக்கான அளவை வந்து மேலே ஷோல்டரில் தையல் கொடுக்கணும், அதை மடிச்சுட்டு அதுக்கப்புறம் அதோட இதில் வச்சுட்டு அதை மாதிரி அந்த வளைவு பக்கம் கரெக்டாக அப்படியே வச்சு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும் அந்த அர்க்காத்து அர்க்காத்தும் ஒன்று போல் கரெக்டாக கனெக்ட் ஆயிரும். நான் ஸ்லீவில் வச்சுருக்க மெத்தட் உங்களுக்கு இன்னும் புரியலை அப்படின்னா இதை டீட்டெயிலாக ஸ்லீவை மட்டும் எப்படி கட் பண்ணணும் அப்படிங்கிற வீடியோ உங்களுக்கு இன்னொரு டைம் வந்து அடுத்து நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். அது வேணும் அப்படின்னா ஸ்லீவுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வீடியோ தெளிவாக இன்னும் தெளிவாக போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இதுவே புரியும்னு நினைக்கிறேன். நான் ஃபஸ்ட்டு வைக்கிறதுக்கும் இப்போ வச்சதுக்கும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு இன்னும் கிளியராக வேணும் அப்படின்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். கட் பண்ணி காட்டுறேன். இப்படி வச்சு நீங்கள் ஸ்லீவை வச்சு எந்த மார்க்கிங்கும் இல்லாமல் இப்படி பேக் பீஸை வச்சு நீங்கள் ஸ்லீவ் கட் பண்ணிங்க அப்படின்னா பேக் பீஸுக்கும் ஸ்லீவுக்கும் கரெக்டாக அட்டாச் ஆயிரும். அடுத்து வந்து ஃப்ரண்ட் பீஸ் எடுப்போம். ஃப்ரண்ட் பீஸ் எடுக்கிறதுக்கு இது கிராஸ் பீஸு. பேக் பீஸை வச்சு அப்படியே போட்டு வரைய போகிறோம். ஃப்ரண்ட் பீஸுக்கு வேறு எந்த சேஞ்சும் பண்ணல, சின்ன சின்ன சேஞ்சு மட்டும்தான் பண்ண போகிறோம். பேக் பீஸை போட்டு அப்படியே மார்க் பண்ணி கிராஸ் எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணிக்கோங்க. ஃபுல் கிராஸில் போட்டுக்கோங்க. இழு இழுக்கும்போது அப்படி நல்லா இழுவை கொடுக்கணும், அதுதான் ஃபுல் கிராஸு. இப்படி இழுத்து பார்த்துட்டு கரெக்டாக நீட்டாக போடுங்க. அந்த முக்கு வந்து அந்த கார்னர் வந்து ஷோல்டரோட சென்டரில் இருக்கிற மாதிரி வச்சு பார்த்துக்கோங்க. இப்போ அப்படியே மார்க் பண்ணுறேன். எப்படி இருக்கோ பேக் பீஸ் எப்படி இருக்கோ அப்படியே மார்க் பண்ணுங்கள். எனக்கு இதை விட ஈஸியாக உங்களுக்கு சொல்லித்தர முடியுமான்னு தெரில. அப்படி எதுவும் இருந்தால் கண்டிப்பாக நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்லிக் கொடுக்குறேன். இதே உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இது நான் பேசி போடுற ஃபஸ்ட்டு வீடியோ. நான் பேசுகிறது புரியலைனாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னும் நல்லா சொல்லித்தரதுக்கு ட்ரை பண்ணுறேன்.
நல்லா பாருங்கள், கரெக்டாக அந்த லைனை நேராக போட்டுக்கோங்க. சைடில் உள்ள லைனை மேலே வரைக்கும் போட்டுக்கோங்க. ஏன் அப்படின்னா அடுத்தாக்கில் நம்ம நெக்கில் வந்து ஒரு சின்ன சேஞ்ச் பண்ணுவோம். அந்த லைன் தெரியறதுக்காக நான் அந்த சைடில் போட்டிருக்கேன்ல ப்ளவுஸோட எண்டில் உள்ள லைனை, அதை வந்து நேராக போட்டுக்கோங்க. நேராக மேலே வரைக்கும் போட்டுக்கோங்க. நம்ம பீஸை வந்து கிராஸில் போட்டிருக்கோம் அப்படிங்கிறனால நேராக கோடு போடுறதுக்கு வராது. அதனால தான் அந்த பீஸை போட்டு அதில் என்னென்ன லே நேராக லைன் இருக்கோ அந்த லைனை போடுறோம். அடுத்து நம்ம பேக் பீஸ்லேருந்து ஒரு ஆஃப் இன்ச்சு சைடில் மட்டும் ஒரு ஆஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணுறோம்.
இன்ச்சு மட்டும்தான் மார்க்
சைடில் மட்டும்தான், வேறு எங்கேயுமே சேஞ்ச் பண்ணல. மற்ற எல்லாம் எல்லா எல்லாத்தையுமே அப்படியே மார்க் பண்ணி அப்படியே ஸ்கேலை வச்சு கோடு போட்டிருக்கோம். சைடில் மட்டும் ஒரு ஆஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணி ஒரு லைன் போட்டிருக்கோம்.
கிராஸில் இருக்கிறனால இந்த லைன் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கிராஸும் மார்க் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதில் நம்ம ஆஃப் இன்ச்சு விட்டுருக்கோமா,
மேலே ஆஃப் இன்ச்சு நம்ம ஷோல்ட்ரு கொடுத்தோம்னா அந்த அந்த உள்ளளவு அந்த அதுக்கும் கோடு போட்டுக்கோங்க.
இந்த மாதிரி பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அளவு ஃப்ரண்ட் சைடு அளவு எந்த
இல்லை அப்படின்னா அந்த அந்த லைன் நீங்கள் போடலை அப்படின்னா உங்களுக்கு மறந்துடும். அது என்னத்துக்கு நம்ம மார்க் பண்ணோம் ஐயோ அப்படிங்கிற மாதிரி அளவு அடுத்தாக்கில் கிராஸ் உயரம்லாம் எடுக்கும்போது மறந்துடுவீங்க. அதனால் அந்த லைன்லாம் அப்படி போடாத லைன்லாம் போட்டு வச்சுக்கோங்க. தையலுக்கு விட்டுருப்பீங்களா அந்த லைன்லாம் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் கொஞ்சம் மறக்காமல் இருப்பீங்க, அவ்வளோதான். அது போக எக்ஸ்ட்ரா ஆஃப் இன்ச்சு தான் அதில் விட்டுருக்கேன். அடுத்து முன்னால் வந்து நெக்கோட உயரம் ரெடி அளவு ஆறு இன்ச்சு, சரியா? நம்ம ஆறு இன்ச்சு மார்க் பண்ணி அஞ்சரையில் தையலுக்கான அளவு கொஞ்சம் மேலே தள்ளி தையலுக்கு அளவு விடுறோம். தச்சு முடிக்க ஆறு வந்துடும். அப்போது உள்ளளவு தையலுக்கு விடணும்ல, அதுக்காக இங்கே ஏன் விடலை அப்படின்னா அது நம்ம பேக் பீஸில் ஏற்கனவே தையலுக்கான அளவு விட்டு தான் அதை மார்க் பண்ணியிருக்கோம். அதனால் இந்த சைடில் நான் டாட் போடுறேன்ல அந்த சைடில் வந்து நம்ம தையலுக்கான அளவு இருக்குது. இப்போது பின் பேக் பீஸில் வந்து ஆறரை இன்ச்சு, ஃப்ரண்ட் பீஸில் வந்து ஆறு இன்ச்சு ரெடி அளவு. அதனால் ஆஃப் இன்ச்சை மேலே ஏற்றி மார்க் பண்ணுறோம். தச்சு முடிக்க அந்த நான் கீழே போட்டிருக்கேன்ல அந்த லைனுக்கு வந்துடும். இந்த கார்னரில் லைனை மேலே வரைக்கும் போட சொன்னேன் தெரியுமா? ஏன் அப்படின்னா இப்போ நீங்கள் வளைவு போடுறப்ப இங்கே வரைக்கும் இழுத்துறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான். அதோட எண்டு என்னன்னு தெரியும்ல, அதுக்காக தான் அந்த லைனை மேலே வரைக்கும் போட சொன்னேன். அந்த லைனை மேலே வரைக்கும் போட்டிங்கன்னா உங்களுக்கு வளைவு வரைகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா ப்ளவுஸோட எண்டு அது வரைக்கும் தான் அப்படிங்கிறது தெரியணும் அப்படிங்கிறது. இப்போது ஃப்ரண்டோட நெக்கோட வளைவு போட்டுக்கலாம். வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் கிராஸோட உயரம் எடுப்போம்.
இது வந்து நாற்பத்தி ஒரு இன்ச்சு ப்ளவுஸுக்கு அவங்களுக்கு பஸ்ட்டு வந்து பெருசாக இருக்கும், பஸ்ட்டோட சைஸ் வந்து பெருசாக இருக்கும். அதனால் அவங்களுக்கு நான் பதினாலு இன்ச்சு கிராஸ் உயரம் எடுத்துகிட்டு ஆஃப் இன்ச்சு தையலுக்கான அளவு விட்றோம். நான் பாருங்கள், மேலே ஷோல்டரில் ரெடி அளவுலேருந்து பதினாலு இன்ச்சு மார்க் பண்ணுறேன். அது போக ஆஃப் இன்ச்சு தையலுக்கு கீழே விடுறேன். இதுதான் கிராஸோட உயரம். மொத்தம் கிராஸோட உயரம் பதினாலரை, ரெடி அளவு பதினாலு, தச்சு முடிக்க பதினாலு வரும். எல்லாருக்கும் நார்மலாக பதிமூன்றரை வைக்கலாம். பதிமூன்றரை அப்படிங்கிறது ரெடி அளவுலேருந்து பதிமூன்றரை வச்சிங்க அப்படின்னா தச்சு முடிக்க பதிமூணு வரும் உங்களுக்கு. நார்மலாக எல்லாருக்குமே பொருந்தும். இவங்களுக்கு நாற்பத்தோரு இன்ச்சு சைஸுக்கு வந்து அவங்க பஸ்ட்டு வந்து பெருசாக இருக்கும், அதனால் கொஞ்சம் ஆஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ரா வைக்கிறோம். இதில் ஊக்குப்பட்டிலேருந்து ஒரு நாலேகால் இன்ச்சு மார்க் பண்ணி கிராஸோட சென்டரை மார்க் பண்ணுறோம். அந்த நம்ம நான் பதினாலரை மார்க் பண்ணோன்னா அந்த லைன் தான் நமக்கு முக்கியம். அந்த லைன்லேருந்து ஊக்குப்பட்டியில் ஒரு ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் சைடில் ஹார்ம்ஹோல் சைடில் வந்து அதே மாதிரி அந்த லைன்லேருந்து மேலே உள்ள லைன்லேருந்து ஒரு ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணுங்கள். இப்போது இந்த மூணு லைனையும் கிராஸோட சென்ட்ரு ஊக்குப்பட்டியில் உள்ள மா ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணலாம், அது அடுத்து ஹார்ம்ஹோல் சைடில் ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணலாம், அது மூணையுமே கனெக்ட் பண்ணுங்கள். ஈஸியாக புரியும்னு நினைக்கிறேன். நான் வேறு எந்த அளவுமே எடுக்கலை. கிராஸில் கிராஸோட உயரம் எடுத்திருக்கேன். அது போக பேக் பீஸை அப்படியே போட்டு ஃபுல்லாக எல்லாத்தையும் அப்படியே மார்க் பண்ணி சைடில் மட்டும் எக்ஸ்ட்ரா ஒரு ஆஃப் இன்ச்சு எடுத்திருக்கேன். நான் மார்க் பண்ணுறேன் பாருங்கள், அந்த ஆஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்திருக்கேன். அது எதுக்கு அப்படின்னா ஆம்கோலில் ஒரு டாட் பிடிப்போம், அந்த டாட் பிடிக்கும்போது அந்த ஆஃப் இன்ச்சு உள்ளே வந்துடும், உள்ளடைக்கு வந்து. இப்போது ஃப்ரண்ட் பீஸை கட் பண்ணிக்கலாம். கரெக்டாக நம்ம வரைஞ்சிருக்க அளவுலேயே அப்படியே கட் பண்ணுங்கள். அந்த வளைவு பக்கம் கத்திரி எடுக்காமல் அப்படியே கட் பண்ணிங்க அப்படின்னா அந்த வளைவு நீட்டாக வரும், பிசுறு தட்டாமல் கரெக்டாக வரும். நமக்கு ரொம்ப முக்கியம் ஃப்ரண்டோட ஃப்ரண்ட் பீஸு தான். அதை கரெக்டாக கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ப்ளவுஸு கிச்சனு அழகாக ஸ்டிச் பண்ணலாம். இன்னொரு தடவை திரும்பியும் புரியலை அப்படின்னா திரும்பியும் மெதுவாக ஸ்லோவாக போட்டு பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். ரொம்ப ஈஸியாக சொல்லி தந்திருக்கேன்.
இப்போது பேக்கு ஃப்ரண்ட்டு ஃப்ரண்ட் பேக்கையும் ஃப்ரண்ட்டையும் ஒன்றா போட்டு பாருங்கள், என்ன டிஃப்ரெண்ட் அப்படிங்கிறது தெரியும். ஆம்கோல் ஆம்கோலும் கரெக்டாக இருக்கா? நம்ம எக்ஸ்ட்ரா ஆஃப் இன்ச்சு வெட்டினோமா அது தெரியுதா? அடுத்து இங்கே ஒரு ஆஃப் இன்ச்சு மேலே நெக்கில் கட் பண்ணோமா அது கரெக்டாக தெரியுது பாருங்கள். அது போக பட்டி எடுக்கணும். அடுத்து கீழே ஆஃப் இன்ச்சு பட்டி வந்து நேர் பீஸாகவே எடுத்துக்கோங்க. தைக்கும் போது அது எப்படி தைக்கணும் அப்படிங்கிறத சொல்லித்தரேன். பட்டி வந்து நேர் பீஸாகவே இப்போ எடுத்துக்கோங்க. அதை ஸ்டிச் பண்ணும்போது எப் எதுக்கு அப்படி நேர் பீஸாக எடுத்தோம் அப்படிங்கிறத ஸ்டிச் பண்ணும்போது எப்படி வெட்டணும் அப்படிங்கிறதையும் சொல்லித்தரேன். இப்போது கிராஸ் பீஸ் எடுத்துப்போம். எல்லாம் வெட்டி முடிச்சுட்டு கடைசி பீஸில் தான் கிராஸ் பீஸ் எடுப்போம். நெக் ஃபினிஷ் பண்ணதுக்கு எடுப்போம்ல அந்த கிராஸ் பீஸு இழுத்து பாருங்கள், எந்த பக்கம் கிராஸ் ஃபுல்லும் கிராஸாக இருந்தால் தான் நெக்குக்கு வந்து வச்சு தைக்கும்போது ஃபினிஷிங் கரெக்டாக இருக்கும். இது வந்து ஒன்றரை ஒன்றரை இன்ச்சு ஸ்கேல். இந்த ஸ்கேல் வச்சு நீங்கள் கிராஸ் பீஸ் ஸ்கேல் கோடு போட்டே எடுங்க, அப்போ தான் நீட்டாக வரும். பிகினர்ஸ்லாம் கோடு போட்டு, நானே கோடு போட்டு தான் எடுப்பேன். நீட்டாக வரணும் அப்படின்னா ஸ்கேலை வச்சு கோடு போட்டு லைன் போட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் எப்படி லைன் போடுறேன்னு பாருங்கள். லைன் போட்டுட்டு அந்த லைன்லேயே கட் பண்ணுங்கள், கிராஸ் கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான் இந்த ப்ளவுஸ் கட்டிங் ஃபுல் ப்ராசஸும் இப்போ கம்ப்ளீட்டு. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு டவுட் இருந்தால் கமெண்டில் கேளுங்க, கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். இன்னும் டிசைன் கட்டிங் வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம ஆன்லைன் கிளாஸில் வந்து தையல் கிளாஸு அண்ட் ஆரி ஒர்க் கிளாஸும் எடுக்கிறோம். ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், டைரெக்டாக ரிப்ளை பண்ணுறேன். இந்த வீடியோவை ஃபுல்லாக வெயிட் பண்ணி பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் ஸ்டிச்சிங் வீடியோ பார்ப்போம். Thank you for வாட்சிங். பாய்.